மார்கழி இருபத்தி நான்காம் நாள். நேற்று சிங்கத்தைப் போல நடந்து வந்து அரியாசனத்தில் அமர்ந்த அந்த கண்ணனுக்கு இன்று ஆண்டாள் நாச்சியார் திருஷ்டி கழிக்கிறாள். ஆம், அவனது வீரத்தையும் வெற்றிகளையும் எண்ணிப் பார்த்து அவனுக்கு மங்களம் பாடுகிறாள். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அரி போற்றி. அன்று வாமன அவதாரத்தில் குட்டியாக வந்து விஸ்வரூபம் எடுத்து இந்த அகிலத்தையே அளந்தாயே, அந்த உனது திருவடிகளுக்கு பல்லாண்டு. சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி. ராமபிரானாக அவதரித்து சீதையை மீட்க இலங்கைக்குச் சென்று அந்த ராவணனை வீழ்த்தினாயே, அந்த உனது இணையற்ற வலிமைக்குப் போற்றி. பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. கண்ணனாகப் பிறந்து தொட்டில்ல படுத்திருந்தப்பவே சக்கர ரூபத்திலிருந்த சகடாசுரனை ஒரே உதைல அழிச்சியே, அந்த உனது புகழுக்குப் போற்றி. கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி. பசுக்கூட்டங்களை மேய்க்கும்போது கன்றுக்குட்டி உருவத்துல வந்த அசுரனை பிடிச்சு விழாமரமா நின்ன இன்னொரு அசுரன் மேல வீசி ரெண்டு பேரையும் அழிச்சியே, அந்த உனது கால்களில் இருக்கும் வீரக் கழலுக்குப் போற்றி. குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி. இந்திரன் கோபத்துல மழையை பொழிஞ்சப்போ ஒட்டுமொத்த கோகுலத்தையும் காக்க அந்த கோவர்தன மலையையே ஒரு குடையா தூக்கிப் பிடிச்சியே, அந்த உனது கருணை குணத்திற்குப் போற்றி. வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி. உன் கையில் இருக்கும் ஆயுதம் கூட வெற்றி தேடித் தருவது, அந்த வெற்றி வேலுக்குப் போற்றி. என்றென்று உன் சேவகமே ஏத்திப் பறை கொள்வான். இப்படி உன் வெற்றிகளையும் உன் வீரத்தையும் நாங்க பாடிக்கிட்டே இருக்கணும். அதுக்காகவே நாங்க வந்திருக்கோம். இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம் பாவாய். கண்ணா, உன்னோட அருளை பெறணும்னு வந்திருக்கிற எங்களுக்கு தயவு செஞ்சு இரக்கம் காட்டி உன்னோட அருளைத்தா. இறைவன் நமக்குச் செய்வதை விட இறைவனுக்கே மங்களம் பாடுவதுதான் உண்மையான பக்தி என்பதை ஆண்டாள் இங்கே உணர்த்துகிறாள். வாங்க, இப்போ நாம அந்த பாசுரத்தை சேவிப்போம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென் இலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலா எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகைகெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான், இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம் பாவாய். நாளை இருபத்தைந்தாவது பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து என்று தொடங்கி கண்ணன் பிறந்த ரகசியத்தைச் சொல்லும் பாசுரத்தை பார்ப்போம். மிஸ் பண்ணாம பாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.